நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 4ஆம் தேதி வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலனை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்கள் பழைய நினைவுகளால் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். தடைப்பட்ட சில தன வரவுகள் இன்றைக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். முக்கியமான பொறுப்புகள் இன்றைக்கு சாதகமாக முடியும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் நிமித்தமான பயணம் இன்றைக்கு உண்டாகும். அருகில் இருப்பவர்களின் ஆதரவு இன்று கிடைக்கும். தாய் வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.